மக்களிடத்துல இருக்கக்கூடிய அந்த கருத்தியல் மாற்றங்கிறது இப்ப இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வு வைத்துதான் அந்த மாற்றங்கள் வந்து உருவாகுது. அதே போல இளைஞர்கள் மத்தியில வந்து அந்த மாற்றத்துக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அடிப்படை விஷயங்கள் வந்து அவங்கள்ட்ட போய் சேர முடியாத ஒரு கருத்தியலை வந்து அவங்க வந்து இதை வந்து ஒரு விரோதமா பாக்குற மாதிரி ஒரு சூழல் உருவாகுது. அதே போல கிராம சைடுல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அடிப்படை விஷயங்கள் கிடைக்காதனாலையும் அவங்களுக்கு அந்த வெறுப்பு வந்து உருவாகுது. ஆனா அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய வேலை என்னன்னு சொன்னா, அந்த வெறுப்பை வந்து நீங்க காட்ட வேண்டிய நேரம் இந்த தேர்தல் நேரம். இந்த தேர்தல் நேரத்துல நீங்க யாருக்கு வாக்களிக்கின்ற உங்க உரிமையை நீங்க வந்து விட்டு கொடுக்க கூடாதுங்கிறத நம்ம அவங்கள்ட்ட பதிய வைக்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் நமக்கு இருக்குது. தேர்தல் நேரங்கள்ல மட்டும்தான் நம்ம வந்து அந்த வாக்கு சதவீதத்தை போய் பேசணும் ஒழிய மற்ற நேரங்கள்ல அந்த விழிப்புணர்வு வந்து நம்ம கொடுக்கறது கிடையாது. இது போன்ற சூழல்களால எங்க பார்த்தாலும் அந்த இடத்துல வாக்குரிமை, அதோடைய முன்ன முக்கியத்துவம், அது நம்முடைய ஜனநாயக கடமை, நம்முடைய உரிமைன்றதை அந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய கட்டாயமும் இருக்க வேண்டியிருக்குது. இது ஒரு காரணம். ஏற்கனவே இருக்கக்கூடிய அர அந்த வாக்கு செலுத்தினவங்க வந்து பாத்தீங்கன்னா, கடந்த முறை நம்ம வந்து வாக்கு செலுத்திருக்கிறோம். அந்த வாக்குல நம்ம எந்த பிரதிநிதிக்கு போட்டுறோம், அந்த பிரதிநிதி வந்து சரியான முறையில நம்மளுடைய அந்த விஷயங்களை செஞ்சு கொடுக்கல. அதே போல அவங்களுடைய ஆரோக்கியமான விஷயங்கள் வந்து சரிவா சரியான முறையில அவங்களுக்கு கிடைக்கல, அணுகுமுறையும் சரியான முறை இல்லை. அதனால இந்த வாட்டி அந்த அவங்களுக்கு போட வேண்டாம்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு மாத்தி போடுற ஒரு சூழல் உருவாகுது. அப்படி மாத்தி போட்டிருந்தாலும் அடுத்த முறையா அவங்க பண்ற தவறுகளையும் அதை மனசுல வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அந்த வெறுப்புணர்வு ஆட்டோமேட்டிக்கா உருவாகிறதுனால அந்த மக்கள் வந்து இது வேண்டாம், எதுக்கு நம்ம போய் இந்த வாக்களிக்கிறங்கிற ஒரு விஷயத்த நம்ம போய் நின்று வந்து பண்ணணுங்கிற அந்த வெறுப்பை வந்து அவங்களுக்கு உருவாக்குறதுனாலே அந்த வாக்குரிமை வந்து அவங்களுடைய உரிமையை செலுத்துறதை மறுக்கிறாங்க. இது போன்ற விஷயங்கள் வந்து நமக்கு அடிப்படை பிரச்சனையா இருக்கிறதுனால அந்த வாக்கு செலுத்துறது ஒரு அந்த சதவீதம் வந்து எட்ட முடிய மாட்டேங்குது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற அரசியல்வாதிகளும் அவங்களுடைய சூழல்களை புரிந்துகிட்டு அதை அரசியல்கள் அரசியல்வாதிகளும் அதை வந்து அதற்கான நடைமுறைகளை சரி பண்ணணும். அதே போல அவங்களுடைய திட்டங்களை அவங்க வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகள் நம்ம போய் பார்க்க போறோம், அந்த மக்களை சந்திக்க போறோங்கிற விஷயத்த வந்து மனசுல வச்சுக்கிட்டு அந்த வாக்காளர்கள்ட்ட அந்த தேவைகளையோ அவங்களுடைய அணுகுமுறையோ அவங்கள பார்க்கதையோ அதை வந்து தொடர்ந்து செய்தால் அந்த வாக்குரிமையை வந்து நம்ம அதிகப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரலாம். ஏன்னா ஒரே நாள்ல அது மாற்ற முடியுங்கிறது சாத்தியமான விஷயம் கிடையாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கலாங்கிறது என்னுடைய கருத்தா இருக்கு.